என்ன படிமோ எல்லாம் நம்ம சின்ன பசங்க தான், 40 வயசுக்குள்ளதான் எழுதுது எல்லாம், நமக்குள்ளதான் இருக்கிறாங்க. வாசிப்பாளர்கள் இங்கே இருக்கிறீர்கள் என்றால் உங்களுக்குள் எழுத்துக்களும் இருக்கின்றன. அந்த எழுத்துக்களை வெளியில் கொண்டு வருவதற்கான சூழலை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். அது அடுத்தவர்களுக்கான மிகப்பெரிய வாய்ப்பு. நான் இப்படி சொல்றேன், இந்த வருஷம் வந்த புத்தகத்துல எனக்கு ரொம்ப பிடித்தமான கவிதை, நேற்றைய சண்டையை மறந்து புன்னகைக்கிறது எதிர்வீட்டு குழந்தை. பசித்த மீன்களுக்கு இரையாக போவதில்லை குளத்தில் மிதக்கும் நிலவு. ஏறி போகும் எறும்பை ஆச்சரியமாக பார்த்தது ஆழ குழிக்குள் விழுந்த யானை. மனசு என்னமோ பண்ணுதுல. தூரத்தில் தூக்கத்தில் புன்னகைக்கும் குழந்தையின் முகம் கடவுளின் சாயல். காட்சிப்படுத்துங்க, மனசு அசஞ்சிரும். இதெல்லாம் சொன்னேன்னு வச்சுக்கோங்களேன், ஒண்ணு ஆயுசு கூடும், இல்லைன்னா சீக்கிரம் செத்துருவோம். இந்த கவிதைக்கு அது ஒரு குடுப்பனைங்க. ஒண்ணு போய் சேர்ந்துடணும், இல்லைன்னா நீண்ட ஆயுள் வர. இப்ப இதுல போய் சேர போறீங்களா இல்ல ஆயுள் கூட போதான்னு பாருங்க. யாசக பாடகனின் தட்டில் சில்லறை விழ தடுமாறும் பாடல். சில்லறை வேணும், கலையும் வேணும். பாடிக்கிட்டே இருக்கும்போது சத்தம் கேட்டுருச்சே, ஒரு மாதிரி ஆயிட்டேன் நான் இதை படிச்சு. தண்டவாளங்கள் சந்தித்துக் கொண்டன பழைய இரும்பு கடையில். இது பாருங்க, எனக்கு ரொம்ப அழுத நான் இதை, ஏன்னா எனக்கு அந்த மாதிரி அப்பா தான். பொத்தலோடு தான் நெய்வார்களோ அப்பாக்களின் பனியன்களை. மூன்றாம் பரிசு பெற்ற கவிதை. மந்தையிலிருந்து தவறி செல்லும் ஒற்றை ஆட்டின் பாதை சரியாகவும் இருக்கலாம். கிளம்புங்க, மந்தையில் இருந்தது போதும், உங்கள் பாதை சரியாக கூட இருக்கலாம். செகண்ட் கவிதை, நான் சொன்னேன்ல நைட்ல தூக்கம் வராதுன்னு, அந்த மாதிரி கவிதை. மாடு தொலைந்த இரவு தேடி அலையும் திசையெல்லாம் கேட்கும் மணியோசை. நாசமா போச்சு. இது பாருங்க, நாமெல்லாம் நல்லா தூங்குவோம், முக்கியமானவங்க தூங்க மாட்டாங்க. மணல் திருடனுக்கும் அஸ்தி கரைக்க தேவைப்படுகிறது ஒரு நதி. கடைசி மூச்சில் என்னையே பார்த்த ஆடு என்ன கேட்டு இருக்கும்? நான் பக்ரீத்தை கொண்டாடக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டேன். இது பாருங்களேன், எத்தனை பேர் இங்க ரசிகர்கள்னு எனக்கு தெரியல. நான் ஒண்ணு சொல்றேங்க, கவிஞர்களா எழுத்தாளர்களா இவங்க இருந்துட்டு போதும், நிறைய பேருக்கு வரலன்னா விட்டுடுங்க. ரசிகையா இருங்க, ரசிகனா இருங்க, அது பெரிய விஷயங்க. அது எழுதுறதெல்லாம் சிரமம், வாசிக்கிறது சுகம். அந்த சுகத்தை நாம் அனைவரும் என்ன தெரியுமா, ஒரு நன்றி சொல்லுங்க. படிக்க வருதே, படிச்சா புரியுது, ஏன் விட்டு கொடுக்கணும், படிச்சு முடிப்போம். இங்க பாருங்க, இந்த கவிதை சொல்றேன். மழைக்கு பின், மழைக்கு பின் கம்பியில் சிறிது ஓடி ஒத்திகை பார்க்கிறது துளி நதி. அது அப்படி ஓடுது, பார்த்துருப்பீங்கல்ல. நிறைய நிறைய பேர் கம்பிகளை உள்ள பார்த்துருப்பாங்க, வெளியில மழையில நாம தான் பார்ப்போம். சுதந்திரமா இருக்கிறவங்க தான் அதை பார்க்க முடியும். மழை பெய்த கம்பிகள். இது பாருங்க, இது விருதுநகர்ல சொல்லக்கூடாது நான். ஏன் தெரியுமா? இந்த தமிழ்நாட்டிலேயே கோயில் கட்டாம குளம் கட்டின ஊரியா உங்க ஊரு? ஐயா, குளங்கள் கட்டினா போதும்னு சொல்ற ஒரு ஊரை இந்த உலகம் திரும்பி பார்க்க வேண்டாமா? இங்க பாருங்க, தண்ணீர் இல்லா குளத்தில் நீந்துகிறது பறவையின் நிழல். காட்சிப்படுத்துங்க. தண்ணீர் இல்லா குளம், நீந்துகிறது பறவையின் நிழல். நூலருந்த பட்டம் பதற்றத்துடன் கை நீட்டுகிறது மரம். என்னைக்கா யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? கனிமொழி அக்கா வந்திருந்தாங்க அந்த ஃபர்ஸ்ட் ப்ரோக்ராம்க்கு. நான் ஆடியன்ஸா உட்கார்ந்திருக்கேன். அவங்க சொன்ன ஒரு கவிதை சொல்லிட்டே இருக்கும்போது அவங்க அழுதுட்டாங்க. அவங்க கண்கள்ல கண்ணீர் வந்துருச்சு. அதை பார்த்துட்டு இருக்கிற நானும் கண்ணுல கண்ணீர் வந்துச்சு. எங்க எல்லாரும் நிறைய பேர் அழறோம். அந்த ஒரு கவிதை தான். காட்சிப்படுத்துங்க. பெண்கள் இருக்கிறீர்கள், இளைஞர்கள் இருக்கிறீர்கள், முதியவர்கள் இருக்கிறீர்கள். கடைசி இலையும் உதிர்த்த பிறகு, கடைசி இலையும் உதிர்த்த பிறகு நிலவை சூடிக்கொள்கிறது மரம். ரொம்ப இருட்டான ஒரு காட்டுக்குள்ள ஒருவேளை பௌர்ணமி அன்னைக்கு போயிடுங்க, ஒற்றை இலை கூட இல்லாத அந்த மரத்தை பாருங்களேன், அது தலையில பெருசா சூடிக்கிட்டு இருக்கும் நிலவை. இந்த காட்சிகள் எல்லாம் யாருக்கு சொந்தம்? அனைவருக்கும் தான் சொந்தம். ஆனால் அதை தனதாக்கிக் கொள்ளுகின்றவர்கள் கவிஞர்கள் மட்டும்தான். அதை தனதாக்கிக் கொள்ளாமல் எழுத்தில் பதிக்கின்றவர்கள் தாயுமானவர்கள். நமக்கு கடத்துறாங்க இல்லையா? அந்த காட்சியை நமக்கு கடத்துறாங்க இல்லையா? உடைந்த பானையின் சில்லுகளில் மிச்சம் இருக்கிறது கொஞ்சம் நீர். அதனால் தான் சொல்லுகிறேன், ஒரு புத்தகம் ஜெயகாந்தன் சொல்கிறார். நான் இப்படி சொல்றேன், எத்தனை பேர் அதை மனம் உருகுகிறீர்கள் எனக்கு தெரியாது. இப்ப நான் இதை சொன்னேன்னா சில பேருக்கு ராத்திரியில தூக்கம் வராது. ஜெயகாந்தன் சொல்கிறார், குழந்தை இறப்பு என்பது ஒரு மனிதன் வாழ்க்கையில் பார்க்கக்கூடாத ஒன்று. ஆனால் அது கூடுதலான வலியை எப்பொழுது தருகிறது என்றால் கதைகளில் குழந்தைகள் இறக்கின்ற பொழுது என்று எழுதுகிறார். கதைகளில் குழந்தை இறக்கிறது தாங்கவே முடியாதுங்க.
படிக்கவே முடியாது நம்மளால. அப்போனா என்ன, காட்சியை விட புத்தகங்கள் நமக்குள் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்துகின்றன. வாசிப்பு மிகப்பெரிய விஷயத்தை ஏற்படுத்துது. நான் ஏதோ ஒரு விஷயத்தை படிக்கிறேன், நான் கண் கலங்குகிறேன், படித்துக்கொண்டே கண் கலங்குகிறேன், என் புத்தகத்தினுடைய வாசிப்பு மறைகிறது. அது ஒரு கவிதை தாங்க, ஒரு சின்ன கவிதை படிக்கிறேன், எனக்கு முடியவே இல்லை. நான் நேரா வண்டி எடுத்துட்டு ஒரு கடைக்கு போறேன், 2 கப்பு வாங்குறேன், 2 கப்பு வாங்குறேன், 2ல தேநீர் வைக்கிறேன், 2ல தேநீர் வச்சுட்டு முன்னால ஒரு கப்பை வச்சுட்டு இந்த பக்கம் உட்காந்துட்டு குடிக்கிறேன். இன்றிலிருந்து ஒரு 18 வருஷத்துக்கு முன்னால சூழல் அப்படி இருந்தது. என்ன கவிதை அது? உலகத்திலேயே மிகவும் கொடுமையானது நமக்கு நாமே தயாரித்துக் கொள்ளும் ஒரு கோப்பை தேநீர். மனசை என்னமோ பண்ணிருச்சு, மனசை என்னமோ பண்ணிருச்சு. அப்பொழுது உட்கார்ந்து எழுதுகிறேன். நீங்கள் எதுவாக இருந்தாலும் இன்னைக்கு நான் தான் சொல்றேன், 1000 பாராளுமன்ற உறுப்பினர்கள் வரலாம் போலாங்க, 1000 அரசியல் தலைவர்கள் வரலாம் போலாம். எழுத்தாளர்களாக அவங்க இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கூடுதலான ஒரு அந்தஸ்து அவர்களுக்கு சமூகம் தந்து விடுகிறது. கூடுதலான அந்தஸ்து தான் அது. உட்கார்ந்து எழுதலாம் முடியாது, படிக்கவே முடியல, உட்கார்ந்து படிக்க முடியல, எங்க இருந்து எழுதுறது? உட்கார்ந்து எழுதக்கூடியவர்கள் பிசாசு மாதிரி எழுதுறாங்க. காவல் கோட்டம் இவ்வளவு பெருசு எப்படி எழுதினாரு? வேள்பாரி எப்படி எழுதியிருப்பாரு? தகவல்களுக்காக எங்கெல்லாம் அலைந்திருப்பார்? ஒரு மனித பைத்தியக்காரனாக சித்தனாக இல்லாமல் முடியாது. நான் யோசித்து பார்க்கிறேன், அப்படித்தான் எல்லா புத்தகங்களும் வெளிவருகின்றன. அந்த புத்தகங்களை எடுத்து கையில ஈஸியா கிடைச்சிருது. நான் ஒரு புத்தகத்தை உங்களுக்கு அறிமுகப்படுத்தி, மெடிடேஷன் ஒரு புக்கு, 7ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த பாரோன் மன்னன் எழுதிய ஒரு தொகுப்பு இருக்கும் இங்க. நான் நினைக்கிற பெண் குயின் போட்டுச்சு அது. மெடிடேஷன் அந்த புக்கு. அந்த பாரோன் மன்னன் தான் வாழ்ந்த 7ஆம் நூற்றாண்டில் சேர்த்த அத்தனை தகவல்களையும் சேர்த்து வச்சு கொடுக்கிறான். அவன் வெளியூர்ல போய் எங்கெல்லாம் ஆட்சி செய்தானோ அங்கெல்லாம் தகவல்களை தேர்ந்தெடுத்து அதை எழுதி தன்னுடைய வீட்டிலே, தன் அரண்மனையிலே ஒரு அறையிலே அடுக்கி வைத்தான். அந்த அறைக்கு அவன் வைத்த பெயர் என்ன தெரியுமா? மன மருத்துவ நிலையம். புத்தக கண்காட்சிக்கு மன மருத்துவ நிலையம் என்ற 7ஆம் நூற்றாண்டில் எகிப்திய மன்னன் பேர் வைக்கிறான். மனதை கழுவுகின்ற நூல்கள் நமக்கு உண்டு. சில விஷயங்களை நான் வாசிக்கிறேன், போகிற போக்குல வாசிக்கிறேன், என் மனது அசைந்தாடுகிறது. நான் சொல்றேன், இந்த வருஷத்துல ஒரு 2 வருஷமா நான் ஒரு புத்தகத்தை பின்னால் அலைஞ்சுக்கிட்டே இருக்கேன். உலகளாவிய அளவுல ஒரு அறிவிப்பு கொடுக்குறாங்க, இந்த வருஷமும் வரும், முடிந்தால் எழுதி கொள்ளுங்கள். அது என்ன புத்தகம் தெரியுமா? நம்முடைய லிங்குசாமி அப்படின்ற ஒருத்தர் தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு.
ஒரு திரைப்பட இயக்குனர், அந்த திரைப்பட இயக்குனர் தன்னுடைய கவிதை தேடலுக்காக உலகளாவிய நிலையில ஒரு அறிவிப்பு கொடுக்கிறார். யார் வேண்டுமானாலும் கவிதைகளை எழுதி அனுப்பலாம், முதல் பரிசு அப்படின்னு சொல்லி 1,00,000 ரூபாய் கொடுக்கிறார். ஹைக்கூ கவிதை கொடுக்கிறார். போன வாட்டி 8000 கவிதை வந்துச்சுங்க உலகளாவிய நிலையிலிருந்து. 8000 கவிதையில உட்கார்ந்து அறிவுமதி, ஜெயபாஸ்கரன், விவேகா, நெல்லை ஜெயந்தா இவங்க எல்லாம் உட்கார்ந்து 350 தேர்ந்தெடுத்திருக்காங்க. 350ல இருந்து 50 எடுத்திருக்காங்க. 50 புக்கா போட்டாங்க. 8000 கவிதைகள்ல இருந்து 50, அதுல முதல் பரிசு வாங்கின 1,00,000 ரூபாய் கவிதையும் இருக்கு. இங்க இருக்கும், போய் தேடி கண்டுபிடிச்சு வாங்கி படிங்க. நான் வேணா ஒரு 2-3 கவிதையை சொல்றேன். முதல் பரிசு பெற்ற கவிதை, வாடியது கொக்கு, வாடியது கொக்கு, ஓடியதெல்லாம் ஜோடி மீன்கள். கொஞ்சம் லேட் ஆகும், புரிஞ்சா கை தட்டிடுவோம்ல. இந்த ஜோக்கும் கவிதையும் புரியணும். புரிஞ்சிருச்சா? வாடியது கொக்கு, ஓடியதெல்லாம் ஜோடி மீன்கள். தனித்தனியா போயிருந்தா கொத்தி சாப்பிட்டுருக்கோம், ஜோடி ஜோடியா போதே எப்படி கொத்து? இது ஃபர்ஸ்ட் பிரைஸா? செகண்ட் பிரைஸ் தான் சூப்பர். தூண்டில் மீன், அதன் கண்களில் விடை பெற்றுக் கொண்டது நதி. மீன் சாப்பிட்டுருக்கீங்களா? இன்னைக்கு கூட சாப்பிட்டுருப்பீங்க. புடிச்சிட்டாங்க, இனிமேல் அது சட்டிக்கு தான் வரும், நதிக்குள்ள போவாது, கடலுக்குள்ள போவாது. கடல் டாட்டா சொல்லுதான், போயிட்டு வாமா அவ்வளவுதான் அப்படின்னு. மனசு கலங்கி போச்சுங்க எனக்கு இது படிச்சு. மூன்றாவது கவிதை பாருங்க, அது இன்னும் சூப்பர். சுள்ளி பொறுக்கிய சிறுமிக்கு தன் இறகை உதிர்த்து விட்டு போனது மயில். மனசு ஒரு மாதிரி இனிப்பாயிடுதுல. என்னை போலவே நடித்து காட்டுகிறது என் நிழல். எந்த கிளி ஏமாற்றியதோ தாடியுடன் இருக்கிறது ஆலமரம். நான் தமிழ் பேச்சிலையும் சொன்னேன். ஊதுகுழல் இசைக்கிறாள் அம்மா, நடனம் ஆடுகிறது நெருப்பு. எனக்கு தந்திருந்தா ஃபர்ஸ்ட் பிரைஸ் இதுக்கு தான் தந்திருப்பேன். என் கையில வந்திருந்தா புக்கு வாடியது கொக்கெல்லாம் தந்திருக்க மாட்டேன். பனி படர்ந்த கண்ணாடி, கண் வரைந்தேன் வழிந்தது கண்ணீர். என்ன படிமோ எல்லாம் நம்ம சின்ன பசங்க தான், 40 வயசுக்குள்ளதான் எழுதுது எல்லாம். நமக்குள்ளதான் இருக்கிறாங்க. வாசிப்பாளர்கள் இங்க இருக்கிறீர்கள் என்றால் உங்களுக்குள் எழுத்துக்களும் இருக்கின்றன. அந்த எழுத்துக்களை வெளியில் கொண்டு வருவதற்கான சூழலை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். அது அடுத்தவர்களுக்கான மிகப்பெரிய வாய்ப்பு. நான் இப்படி சொல்றேன், இந்த வருஷம் வந்த புத்தகத்துல எனக்கு ரொம்ப பிடித்தமான கவிதை, நேற்றைய சண்டையை மறந்து புன்னகைக்கிறது எதிர்வீட்டு குழந்தை.
பசித்த மீன்களுக்கு இரையாக போவதில்லை குளத்தில் மிதக்கும் நிலவு. ஏறி போகும் எறும்பை ஆச்சரியமாக பார்த்தது ஆழ குழிக்குள் விழுந்த யானை. மனசு என்னமோ பண்ணுதுல. தூரத்தில் தூக்கத்தில் புன்னகைக்கும் குழந்தையின் முகம் கடவுளின் சாயல். காட்சிப்படுத்துங்க, மனசு அசஞ்சிரும். இதெல்லாம் சொன்னேன்னு வச்சுக்கோங்களேன், ஒண்ணு ஆயுசு கூடும், இல்லைன்னா சீக்கிரம் செத்துருவோம். இந்த கவிதைக்கு அது ஒரு குடுப்பனைங்க. ஒண்ணு போய் சேர்ந்துடணும், இல்லைன்னா நீண்ட ஆயுள் வர. இப்ப இதுல போய் சேர போறீங்களா இல்ல ஆயுள் கூட போதான்னு பாருங்க. யாசக பாடகனின் தட்டில் சில்லறை விழ தடுமாறும் பாடல். சில்லறை வேணும், கலையும் வேணும். பாடிக்கிட்டே இருக்கும்போது சத்தம் கேட்டுருச்சே, ஒரு மாதிரி ஆயிட்டேன் நான் இதை படிச்சு. தண்டவாளங்கள் சந்தித்து கொண்டன பழைய இரும்பு கடையில். இது பாருங்க, எனக்கு ரொம்ப அழுத நான் இதை, ஏன்னா எனக்கு அந்த மாதிரி அப்பா தான். பொத்தலோடு தான் நெய்வார்களோ அப்பாக்களின் பனியன்களை. மூன்றாம் பரிசு பெற்ற கவிதை. மந்தையிலிருந்து தவறி செல்லும் ஒற்றை ஆட்டின் பாதை சரியாகவும் இருக்கலாம். கிளம்புங்க, மந்தையில் இருந்தது போதும், உங்கள் பாதை சரியாக கூட இருக்கலாம். செகண்ட் கவிதை, நான் சொன்னல நைட்ல தூக்கம் வராதுன்னு, அந்த மாதிரி கவிதை. மாடு தொலைந்த இரவு தேடி அலையும் திசையெல்லாம் கேட்கும் மணியோசை. நாசமா போச்சு. இது பாருங்க, நாமெல்லாம் நல்லா தூங்குவோம், முக்கியமானவங்க தூங்க மாட்டாங்க. மணல் திருடனுக்கும் அஸ்தி கரைக்க தேவைப்படுகிறது ஒரு நதி. கடைசி மூச்சில் என்னையே பார்த்த ஆடு என்ன கேட்டிருக்கும்? நான் பக்ரீத்தை கொண்டாடக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டேன். இது பாருங்களேன், எத்தனை பேர் இங்க ரசிகர்கள்னு எனக்கு தெரியல. நான் ஒண்ணு சொல்றேங்க, கவிஞர்களா எழுத்தாளர்களா இவங்க இருந்துட்டு போதும், நிறைய பேருக்கு வரலன்னா விட்டுடுங்க. ரசிகையா இருங்க, ரசிகனா இருங்க, அது பெரிய விஷயங்க. அது எழுதுறதெல்லாம் சிரமம், வாசிக்கிறது சுகம். அந்த சுகத்தை நாம் அனைவரும் என்ன தெரியுமா, ஒரு நன்றி சொல்லுங்க. படிக்க வருதே, படிச்சா புரியுது, ஏன் விட்டு கொடுக்கணும், படிச்சு முடிப்போம். இங்க பாருங்க, இந்த கவிதை சொல்றேன். மழைக்கு பின், மழைக்கு பின் கம்பியில் சிறிது ஓடி ஒத்திகை பார்க்கிறது துளி நதி.
அது அப்படி ஓடுது. பார்த்துருப்பீங்கல்ல, நிறைய நிறைய பேர் கம்பிகளை உள்ள பார்த்துருப்பாங்க, வெளியில மழையில நாம தான் பார்ப்போம். சுதந்திரமா இருக்கிறவங்க தான் அதை பார்க்க முடியும். மழை பெய்த கம்பிகள். இது பாருங்க, இது விருதுநகர்ல சொல்லக்கூடாது நான். ஏன் தெரியுமா? இந்த தமிழ்நாட்டிலேயே கோயில் கட்டாம குளம் கட்டின ஊரியா உங்க ஊரு? ஐயா, குளங்கள் கட்டினா போதும்னு சொல்ற ஒரு ஊரை இந்த உலகம் திரும்பி பார்க்க வேண்டாமா? இங்க பாருங்க, தண்ணீர் இல்லா குளத்தில் நீந்துகிறது பறவையின் நிழல். காட்சிப்படுத்துங்க. தண்ணீர் இல்லா குளம், நீந்துகிறது பறவையின் நிழல். நூலருந்த பட்டம் பதற்றத்துடன் கை நீட்டுகிறது மரம். என்னைக்கா யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? கனிமொழி அக்கா வந்திருந்தாங்க அந்த ஃபர்ஸ்ட் ப்ரோக்ராம்க்கு. நான் ஆடியன்ஸா உட்கார்ந்துருக்கேன். அவங்க சொன்ன ஒரு கவிதை சொல்லிட்டே இருக்கும்போது அவங்க அழுதுட்டாங்க. அவங்க கண்கள்ல கண்ணீர் வந்துருச்சு. அதை பார்த்துட்டு இருக்கிற நானும் கண்ணுல கண்ணீர் வந்துச்சு. எங்க எல்லாரும் நிறைய பேர் அழறோம். அந்த ஒரு கவிதை தான். காட்சிப்படுத்துங்க. பெண்கள் இருக்கிறீர்கள், இளைஞர்கள் இருக்கிறீர்கள், முதியவர்கள் இருக்கிறீர்கள். கடைசி இலையும் உதிர்த்த பிறகு, கடைசி இலையும் உதிர்த்த பிறகு நிலவை சூடிக்கொள்கிறது மரம். ரொம்ப இருட்டான ஒரு காட்டுக்குள்ள ஒருவேளை பௌர்ணமி அன்னைக்கு போயிடுங்க, ஒற்றை இலை கூட இல்லாத அந்த மரத்தை பாருங்களேன், அது தலையில பெருசா சூடிக்கிட்டு இருக்கும் நிலவை. இந்த காட்சிகள் எல்லாம் யாருக்கு சொந்தம்? அனைவருக்கும் தான் சொந்தம். ஆனால் அதை தனதாக்கிக் கொள்ளுகின்றவர்கள் கவிஞர்கள் மட்டும்தான். அதை தனதாக்கிக் கொள்ளாமல் எழுத்தில் பதிக்கின்றவர்கள் தாயுமானவர்கள். நமக்கு கடத்துறாங்க இல்லையா? அந்த காட்சியை நமக்கு கடத்துறாங்க இல்லையா? உடைந்த பானையின் சில்லுகளில் மிச்சம் இருக்கிறது கொஞ்சம் நீர். அந்த இடுகாட்டிற்கு உயிர் தந்தது ஒரு பிணம். நான் எங்க போறது இந்த கவிதையை படிச்சுட்டு? எப்படி நான் அமைதியாக இருப்பது இதை படித்து விட்டு? அடுத்தது யாருக்கு பிறந்த நாள் என்று ஏக்கத்துடன் எதிர்பார்க்கும் காப்பக குழந்தைகள். ஏரியில் கட்டிய வீட்டில் வாழ்கிறது வாஸ்து மீன். இத்தனை பெரிய ரயிலில் குழந்தை இருக்கும் பெட்டி மட்டுமே விழித்திருக்கிறது. தறி நெய்யும் ஓசையில் தெரிந்து விடுகிறது அம்மாவின் மனநிலை. அறுவடை முடிந்த வயல், எதுவும் இல்லை என கைவிரித்து நிற்கும் பொம்மை. இதையெல்லாம் வாசிக்கின்ற பொழுது நான் இன்னும் இன்னும் வாசிப்பிற்கு பக்கம் போகிறேன். எனக்கான வாழ்க்கையை, எனக்கான பார்வையை மாற்றி தருகிறார்கள் இந்த எழுத்தாளர்கள், இந்த கவிஞர்கள். நான் பாரதியை ரொம்ப வாசிப்பேங்க. என்னன்னு தெரியல, நான் ரொம்ப காலமா, அதாவது எனக்கு தமிழ் படிச்சு புரிஞ்சிக்க தொடங்கிய 9வது வகுப்பிலிருந்து பாரதியின் மீது அளப்பரிய மோகம் எனக்கு.
என்ன காரணம்னு தெரியல. அது ஒவ்வொரு வயதிற்கும் கவிதைக்கான புரிதல் எனக்குள் மாறுபட்டு கொண்டே இருக்கு. அவன் ஒரு பாட்டை எழுதுறான், எத்தனையோ பாட்டு எழுதுறான் அவன். அதுல ஒரு பாட்டுல மட்டும் அவன் சொல்றான், பேசா பொருளை பேச நான் துணிந்தேன்ங்கிறான். முடிஞ்சா அந்த பாட்டை போய் படிச்சு கடந்துருங்க பாப்போம். ஒரு மனிதன் நமக்காக யோசிக்கிறான், நமக்காக எழுதுகிறான். பேசா பொருளை பேச நான் துணிந்தேன், கேட்கா வரத்தை கேட்க நான் துணிந்தேன். மண் மீதுள்ள மக்கள், பறவைகள், மரங்கள், பூச்சிகள், புல் பூண்டு யாவும். அவன் வேண்டானா யாருக்கு? மனிதர்களுக்காக மட்டும் இல்ல, புல் பூண்டு பூச்சிக்காக கூட வேண்டான். இவையெல்லாம் தம்மிடையே அன்பில் இணக்கமுற்று இன்புற்று இருக்க நீ அருள் செய்ய வேண்டும் தேவதேவா. யோசிச்சு பார்க்கிறேன், எப்படி இப்படி எழுத வருது? நீ என்ன ஜாதி, நான் என்ன ஜாதி, நீ என்ன மதம், நான் என்ன மதம், நீ என்ன படிச்சிருக்க, நான் என்ன படிச்சிருக்கேன், நீ ஆம்பளையா, நான் பொம்பளையா, இப்படி பேதம் பிரித்து பார்க்கக்கூடிய உலகத்தில் பாரதியின் கவிதை, அந்த புத்தகத்தை வாசிக்கின்ற பொழுது என் மனதிலே வெளிச்சம் பாய்க்கிறது. காக்கை குருவி எங்கள் ஜாதி, நீள் கடலும் மலையும் எங்கள் கூட்டம். பழக்கன பாட்டு தான், பொருள் புரிஞ்சா உள்ள அதிரும். புதுசு புதுசா வாசிச்சு பாருங்க. இந்த வினாடியில நம்ம எல்லாரும் சந்தோஷப்படுறதுக்கான ஒரு மேட்டர் இருக்கு. எல்லாரும் உயிரோட இருக்கணும். நேற்று நைட் இருந்த நிறைய பேர் இன்னைக்கு காலையில இல்ல, காலையில இருந்தவங்க இப்ப இல்ல. எல்லாரும் இருக்கிறோமா இல்லையா? இதுவே கொண்டாடுவதற்கான தகுதி. அவன் சொல்கிறான், காக்கை குருவி எங்கள் ஜாதி, நீள் கடலும் மலையும் எங்கள் கூட்டம், நோக்கும் திசையெல்லாம் நாம் அன்றி வேறு இல்லை, நோக்க நோக்க களியாட்டம். என்று பண்ணி பாருங்க. அதுக்குள்ள நான் பழைய புத்தகங்கள்லாம் இருக்கோங்க. நாம் வாசிக்கின்ற பழக்கத்தை விட்டு விட்டோம் என்பதற்காக சொல்கிறேன். ஒரு போதையா வாங்கி தொடர்கதைகள் படிச்சுட்டு இருந்தோம். அதுலதான் பொன்னியின் செல்வன் ஜெயிச்சுது. நான்லாம் வந்து 8ஆம் கிளாஸ்ல படிச்சு முடிச்சேன் வெங்கடேஷன்ஜி பொன்னியின் செல்வனை. 8ஆம் கிளாஸ் நான். எனக்கு வந்தியத்தேவன் மேல் தான் ஃபர்ஸ்ட் கிரஷ். என்ன ஒரு ஹேண்ட்ஸம் ஃபெலோ. அந்த வயசுல எப்படி இருக்கும் அந்த வாசனை, அந்த வாசிப்பின் வாசனை. பா, நான் சத்தியமா நம்பினேங்க, சத்தியமா நம்பினேன். ஏன் புக்கு வாசிக்கணும்ன்றது சொல்றேன். 14 வயசுல நான் நம்பினேன். ஒருத்தன் வருவான், அவன் பேர் வந்தியத்தேவன். அவன் நேரா திப்பு தெருவுக்கு வருவான். மீசாப்பேட்டையில இருக்கு திப்பு தெரு, 2வது மாடியில என் குடியிருப்பு.
பஞ்சகல்யாணி குதிரையை கூப்பிடுறதுக்காக ஒரு விசில் அடிப்பான். அந்த விசில் எனக்கு கேட்கும். நான் ஓடி வந்து மேலேருந்து பார்ப்பேன். ஏ பேபி கம் அப்படின்னு கூப்பிடுவான். நான் மேலேருந்து பஞ்சகல்யாணி குதிரையில குதிச்சு என்னை கூட்டிட்டு அவன் தேசாந்திரமா எங்கேயாவது கூட்டு போயிடுவான்ல. 14 வயசுல நம்பி இருக்கிறேன் பாரு. ஆனா 30-35 வருஷம் கழிச்சு பொன்னியின் செல்வன் ஒரு படம் பார்த்தேன். நல்ல வேளை அவன் வரல. ஏங்க அவன் இல்லைங்க என் வந்தியத்தேவன். அவர் வந்து மணிரத்னம் வந்தியத்தேவன். தப்பு சொல்லல நான். அது கிடையாது என் காட்சி. குந்தவை த்ரிஷா கிடையாது எனக்கு, எனக்கு கிடையாது. மணிரத்னம்க்கு உண்டு, கோடானு கோடி மக்களுக்கும் உண்டு. அது நான் சொல்லுகின்ற கருத்து இல்லை. நான் சொல்ல வந்த கருத்து, என் குந்தவை இல்லை இவள், என் நந்தினி இல்லை அவள், எனக்கானவள் இல்லை, என் வாசிப்பு வேறு. நான் காவல் கோட்டத்தை தான் எடுத்தாங்க, ஓடி போய் தான் பார்த்தேன் அரவான் படத்தை. கோச்சிக்காதீங்க, வாசகிக்கு அந்த உரிமை உண்டு, கோவிக்கிறதுக்கு அவருக்கு உரிமை இருக்கான்.
அவாவென்ப எல்லா உயிர்க்குமெ ஞான்றுன் தவா பிறப்பீனும் வித்து மூதுவ விளக்க உரை.
என்னன்னா
எல்லா உயிர்களுக்கும் எக்காலத்திலும் ஒழியாமல் வருகின்ற பிறவித் துன்பத்தை உண்டாக்கும் வித்து அவா என்று கூறுவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. எல்லா உயிர்களுக்கும் எந்த காலத்திலும் அழியாமல் வரும் பிறப்பை உண்டாக்கும் விதைதான் ஆசை என்று பெரியோர் கூறுவர். கலைஞர் விளக்க உரை. ஆசையை எல்லா உயிர்களிடமும் எல்லா காலத்திலும் தவறாமல் தோன்றி முளைக்கும் விதை என்று கூறலாம். அவாவென்ப எல்லா உயிர்க்குமே ஞான்றுன் தவா பிறப்பீனும் வித்து மூதுவ விளக்க உரை. எல்லா உயிர்களுக்கும் எக்காலத்திலும் ஒழியாமல் வருகின்ற பிறவித் துன்பத்தை உண்டாக்கும் வித்து அவா என்று கூறுவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. எல்லா உயிர்களுக்கும் எந்த காலத்திலும் அழியாமல் வரும் பிறப்பை உண்டாக்கும் விதைதான் ஆசை என்று பெரியோர் கூறுவர். கலைஞர் விளக்க உரை. ஆசையை எல்லா உயிர்களிடமும் எல்லா காலத்திலும் தவறாமல் தோன்றி முளைக்கும் விதை என்று கூறலாம். அவாவென்ப எல்லா உயிர்க்குமே ஞான்றுன் தவா பிறப்பீனும் வித்து மூதுவ விளக்க உரை. எல்லா உயிர்களுக்கும் எக்காலத்திலும் ஒழியாமல் வருகின்ற பிறவித் துன்பத்தை உண்டாக்கும் வித்து அவா என்று கூறுவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. எல்லா உயிர்களுக்கும் எந்த காலத்திலும் அழியாமல் வரும் பிறப்பை உண்டாக்கும் விதைதான் ஆசை என்று பெரியோர் கூறுவர். கலைஞர் விளக்க உரை. ஆசையை எல்லா உயிர்களிடமும் எல்லா காலத்திலும் தவறாமல் தோன்றி முளைக்கும் விதை என்று கூறலாம்.
அவாவென்ப எல்லா உயிர்க்குமெ ஞான்றுன் தவா பிறப்பீனும் வித்து மூதுவ விளக்க உரை. எல்லா உயிர்களுக்கும் எக்காலத்திலும் ஒழியாமல் வருகின்ற பிறவித் துன்பத்தை உண்டாக்கும் வித்து அவா என்று கூறுவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. எல்லா உயிர்களுக்கும் எந்த காலத்திலும் அழியாமல் வரும் பிறப்பை உண்டாக்கும் விதைதான் ஆசை என்று பெரியோர் கூறுவர். கலைஞர் விளக்க உரை. ஆசையை எல்லா உயிர்களிடமும் எல்லா காலத்திலும் தவறாமல் தோன்றி முளைக்கும் விதை என்று கூறலாம். அவாவென்ப எல்லா உயிர்க்குமே ஞான்றுன் தவா பிறப்பீனும் வித்து மூதுவ விளக்க உரை. எல்லா உயிர்களுக்கும் எக்காலத்திலும் ஒழியாமல் வருகின்ற பிறவித் துன்பத்தை உண்டாக்கும் வித்து அவா என்று கூறுவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. எல்லா உயிர்களுக்கும் எந்த காலத்திலும் அழியாமல் வரும் பிறப்பை உண்டாக்கும் விதைதான் ஆசை என்று பெரியோர் கூறுவர். கலைஞர் விளக்க உரை. ஆசையை எல்லா உயிர்களிடமும் எல்லா காலத்திலும் தவறாமல் தோன்றி முளைக்கும் விதை என்று கூறலாம். அவாவென்ப எல்லா உயிர்க்குமே ஞான்றுன் தவா பிறப்பீனும் வித்து மூதுவ விளக்க உரை. எல்லா உயிர்களுக்கும் எக்காலத்திலும் ஒழியாமல் வருகின்ற பிறவித் துன்பத்தை உண்டாக்கும் வித்து அவா என்று கூறுவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. எல்லா உயிர்களுக்கும் எந்த காலத்திலும் அழியாமல் வரும் பிறப்பை உண்டாக்கும் விதைதான் ஆசை என்று பெரியோர் கூறுவர். கலைஞர் விளக்க உரை. ஆசையை எல்லா உயிர்களிடமும் எல்லா காலத்திலும் தவறாமல் தோன்றி முளைக்கும் விதை என்று கூறலாம். அவாவென்ப எல்லா உயிர்க்குமே ஞான்றுன் தவா பிறப்பீனும் வித்து மூதுவ விளக்க உரை. எல்லா உயிர்களுக்கும் எக்காலத்திலும் ஒழியாமல் வருகின்ற பிறவித் துன்பத்தை உண்டாக்கும் வித்து அவா என்று கூறுவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. எல்லா உயிர்களுக்கும் எந்த காலத்திலும் அழியாமல் வரும் பிறப்பை உண்டாக்கும் விதைதான் ஆசை என்று பெரியோர் கூறுவர். கலைஞர் விளக்க உரை. ஆசையை எல்லா உயிர்களிடமும் எல்லா காலத்திலும் தவறாமல் தோன்றி முளைக்கும் விதை என்று கூறலாம். அவாவென்ப எல்லா உயிர்க்குமே ஞான்றுன் தவா பிறப்பீனும் வித்து மூதுவ விளக்க உரை. எல்லா உயிர்களுக்கும் எக்காலத்திலும் ஒழியாமல் வருகின்ற பிறவித் துன்பத்தை உண்டாக்கும் வித்து அவா என்று கூறுவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. எல்லா உயிர்களுக்கும் எந்த காலத்திலும் அழியாமல் வரும் பிறப்பை உண்டாக்கும் விதைதான் ஆசை என்று பெரியோர் கூறுவர். கலைஞர் விளக்க உரை. ஆசையை எல்லா உயிர்களிடமும் எல்லா காலத்திலும் தவறாமல் தோன்றி முளைக்கும் விதை என்று கூறலாம். அவாவென்ப எல்லா உயிர்க்குமே ஞான்றுன் தவா பிறப்பீனும் வித்து மூதுவ விளக்க உரை. எல்லா உயிர்களுக்கும் எக்காலத்திலும் ஒழியாமல் வருகின்ற பிறவித் துன்பத்தை உண்டாக்கும் வித்து அவா என்று கூறுவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. எல்லா உயிர்களுக்கும் எந்த காலத்திலும் அழியாமல் வரும் பிறப்பை உண்டாக்கும் விதைதான் ஆசை என்று பெரியோர் கூறுவர். கலைஞர் விளக்க உரை. ஆசையை எல்லா உயிர்களிடமும் எல்லா காலத்திலும் தவறாமல் தோன்றி முளைக்கும் விதை என்று கூறலாம்.